Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
கோவில்கள் அமைந்திருக்கும் இடம், அமைப்பு, உள்கட்டமைப்பு, கதவுகள், கொடிமரம், மூலஸ்தானம், கோபுர கலசங்கள், உள் பிரகாச பாதை என ஒவ்வொன்றும் அறிவியல், மருத்துவம், விஞ்ஞானம் தொடர்புடையவை. பொதுவாக ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள், மலைஸ்தலங்கள், ஆழ்ந்த இடங்கள் தான் கோவில் கட்ட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும். இங்குதான் காந்த அலைகள், நேர்மறையான எண்ண அலைகள் அதிகமாக பரவியிருக்கும். வெள்ளம், புயல் போன்ற இயற்கை சீற்றங்களின் போது மக்கள் பாதுகாப்பாக இருக்க பிரம்மாண்டமான கோவில்கள் தான் பயன்பட்டன. மிக மிக அதிகமான காந்த அலைகள் பரவியிருக்கும் இடத்தில் செப்பு தகடுகளை பதித்து அதன் மீது சிலையை அமைத்து மூலஸ்தானம் உருவாகும். அதன் பின் தான் கோவில் கட்டப்படும். அந்த செப்பு தகடுகளின் தன்மை பல நல்ல அலைகளை கிரகித்து அதை பல மடங்காக அந்த சிலை மூலம் வெளிக்கொணரும். எல்லா கோவில்களிலும் மூலஸ்தானம் மூன்று பக்கமும் மூடி வாசல் மட்டும் திறந்திருக்கும் அளவிற்கு கதவுகள் அமைந்திருக்கும். அந்த நேர்மறை அலைகள் ஒருமித்து கிடைக்க இது வழிவகுக்கும். இதேபோல் மூலஸ்தானத்தில் அணையா விளக்கு ஒன்று எப்போதும் இருக்கும். அதை சுற்றி கண்ணாடியும் இருக்கும். அந்த எனர்ஜியை பரவ செய்யும் ஒரு நுட்பமான செயல்தான் கண்ணாடி வைத்திருப்பதன் நோக்கம். வேண்டுதலின்படி மாங்கல்யம், சாவி, பேனா, புது நகைகள் போன்றவற்றை இங்கு வைத்து எடுத்தால் இந்த உலோகங்கள் அங்குள்ள எனர்ஜியை அப்படியே பற்றி கொள்ளும். அதனால்தான் கோவிலுக்கு தங்கத்தினால் ஆன நகைகளை அதிகம் அணிந்து போவது நல்லது என கூறப்படுகிறது. சுற்று பிரகார பாதை முழுவதும் கருங்கல் பதித்துத்தான் பண்டைய கோவில்கள் இருக்கும். வெறும் கால்களுடன் கருங்கல் மீது பதிய நடக்கும்போது நம் கீழ்ப்பாதத்தில் உள்ள வர்ம புள்ளிகளுக்கு அழுத்தம் கிடைக்கும். நம் அனைத்து உடல் உறுப்புகளுக்கும் நிவாரணம் தரக்கூடிய எல்லா புள்ளிகளுமே பாதத்தில் இருக்கிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.